இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போற கதை மனதை தொடும் கதை. நிச்சயமா அந்த கதை உங்களுக்கு பிடிக்குங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். அன்னைக்கு சொந்தக்கார வீட்டுல மறு வீட்டு விருந்து சாப்பாடு. மறு வீட்டு சாப்பாடுனா அசைவம் போடுவாங்க. கோழி முட்டை, கறி குழம்புன்னு எல்லாம் தடபுடலா இருக்கும். இவளுக்கு மூணும் பொண்ணுங்க. விருந்துக்கு கூப்பிட்டாங்களேன்னு போயிட்டு வந்ததுல இருந்து ஒரே அழுக. என்னாச்சுன்னு விசாரிச்சா விசேஷக்காரங்களுக்கு இவங்களை பார்த்ததும் இலக்காரமா போச்சான். ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டு கடைசியில மிச்சம் இருந்த கறி குழம்பு மாத்திரம் ஊத்தி அவ்வளவுதான் இருக்கு, சாப்பிட்டு போங்க என்று சலிப்போட சொன்னாங்களாம். 3 பிள்ளைங்களும் வந்து அழுதுச்சுங்க. அப்ப இந்த பிள்ளைங்களோட அம்மா செல்வி சொன்னா, நம்மளுக்கு கல்யாண பாய் ஆர்டர் ஒன்று வந்திருக்கு, அது முடிச்சு கொடுத்தா நல்ல காசு வரும், அப்போ 1 கிலோ கறி எடுத்து செழிக்க செழிக்க சாப்பிடலான்னு வாக்கு கொடுத்திருந்தா. எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு புருஷன் சம்பாதிக்கிற வரை. இவ புருஷன் ஆக்சிடென்ட்ல அடிபட்டு நடக்க முடியாம வீட்டுல முடங்கினவுடனே எல்லாம் தலைகீழா போயிடுச்சு. செல்வி வெளி வேலைக்கு போனா மனுஷனுக்கு ஒரே சந்தேகம். அந்த நேரத்துல அவளுக்கு பாய் முடையறத சொல்லி தந்ததே ஃபாத்திமா தான். அந்த ஊர்ல பாய்மார்க வீட்டுல தான் பொம்பளைங்க பாய் தயாரிக்கிறத தொழிலா வச்சிட்டு இருந்தாங்க. இவளோட புருஷன் அடிபட்டு முடங்கினவொடனே என்ன பண்றதுன்னு திக்கு தெரியாம நின்னா. ஃபாத்திமா தான் சொன்னா, உனக்கு பாய் முடைய சொல்லித்தரேன், பொம்பளைங்க வெளியே போய் கஷ்டப்படாம வீட்டுக்குள்ளாரையே வேலை செய்யலாம், வீட்டு வேலைகளை பார்த்துக்கிட்டு சமையலும் செஞ்சுக்கிட்டே சும்மா இருக்கிற நேரத்துல செய்யற தொழில் தான் இது, கௌரவமான தொழில், யாருக்கிட்டையும் போய் கை கட்டி நிக்க வேண்டியதில்லைன்னு வீட்டுக்கு கூட்டி போய் சொல்லி கொடுத்தாங்க. அவளோட புருஷன் இப்ராஹிம் கீழமாசி வீதியில மொத்தமா கோரை நூல் சாயம் எல்லாம் வாங்கியாந்து கொடுத்து பாய் போட்ட உடனே அதை அவரே மொத்தமா வாங்கிட்டு போய் வித்துட்டு வந்து காசு கொடுப்பாரு. அப்போ செல்வி வீட்டிலேயே பாய் போடுற தறி அமைச்சு கொடுத்தா ஃபாத்திமா. அதை எப்படி போடுறதுன்னு சொல்லி கொடுத்தா. சாதாரண பாய்க்கும் கல்யாண பாய்க்கும் வித்தியாசம் இருக்கு. கல்யாண பாய் எல்லாராலையும் போற்ற முடியாது. ஆனா செல்வி அதை கஷ்டப்பட்டு கத்துக்கிட்டா. அதுக்கு நிறைய மெனக்கடணும். அதுல கோபுரம், கிளி, மயிலு மாதிரி டிசைன் பண்ணணும். அதையும் ஃபாத்திமா தான் சொல்லி கொடுத்தாங்க. பாய் போட்ட உடனே இப்ராஹிம் கிட்ட கொண்டு போய் கொடுத்தா காசு கொடுப்பாரு. அப்படியே அடுத்த தயாரிப்புக்கு கோரையும் நூலும் வாங்கிட்டு வந்துடலாம். இப்படித்தான் செல்விக்கு பொழப்பு போய்கிட்டு இருக்கு. அன்னைக்கு செல்வி கல்யாண பாய் செஞ்சு கொடுத்ததுனால அவளுக்கு காசு சொலையா வந்துச்சு. அது ஞாயிற்றுக்கிழமை, பிள்ளைகளுக்கு லீவு வேற. அதனால கறி எடுத்து குழம்பு வைக்கிறதுன்னு முடிவெடுத்து கறியும் வாங்கியாந்து குழம்பு வச்சு சோறாக்கி ரெடி பண்ணிட்டு இருந்தா செல்வி. பாய் பின்னிக்கிட்டே சமையலும் நடந்துட்டு இருந்துச்சு. பிள்ளைங்க வீட்டுல கறி குழம்பு திங்க போற சந்தோஷத்துல விளையாடிட்டு இருந்துச்சுங்க. செல்வி குழம்பு கொதிக்கிற வாசம் வந்த உடனே கறி வெந்துருச்சான்னு போய் பார்த்து இறக்க போனா. அப்ப கறி குழம்புல என்னமோ வித்தியாசமா தெரிஞ்சுது. குழம்பு அப்படியே ரத்த கலர்ல செக்கச்சவேல் இருந்தது. பார்த்ததும் இவளுக்கு அடி வயிறு கலங்கி போச்சு.
ஆத்தி, என்னமோ நடந்திருக்குதே, இல்லாட்டினா குழம்பு மஞ்சள் கலர்ல தானே இருக்கும், இது ரத்த சிவப்புல கிடக்குன்னு கலங்கி போனா. செல்விக்கு அழுகழுகையா வந்துச்சு. ஒரு வார உழப்புல வந்த காசு பிள்ளைகளுக்கு கறி குழம்பு வச்சு போடணும்னு அவ்வளோ ஆசையா இருந்தா என்ன இது சோதனைன்னு கலங்கி நின்னப்போ இவளோட மகளுகளை கூப்பிட்டு விசாரிச்சா, ஏண்டி நீங்க ஏதாவது பண்ணுனீங்களா என்று கேட்டப்போ மூத்தது இல்லம்மான்னு சொல்லுச்சு. இளையது பேந்த பேந்த முழிச்சுது. அப்ப நடு உள்ளது சொல்லுச்சு, அம்மா இந்த பிள்ளைதான் பாய்க்கு போடுற சாயத்தை குழம்புல போட்டுருச்சு, அதான் குழம்பு நிறம் மாறிடுச்சு என்றாள். வந்த கோவத்துல கடைசி பிள்ளைய போட்டு அடி நிமித்தி புட்டா. ஏண்டி வம்பாடு பட்டு கஷ்டப்பட்டு நீங்க கேட்டீங்களேன்னு கறி குழம்பு வச்சா இப்படி பண்ணிட்டீங்களேன்னு ஒரு பக்கம் அழுக, ஒரு பக்கம் கோவம் வர வெறி பிடிச்ச மாதிரி ஆயிட்டா. பிள்ளைங்க வெறும் சோத்தை எப்படி திங்கிறதுன்னு தலையில கை வச்சு உக்காந்துட்டா. அழுக வந்து கண்ணுல மாலை மாலையா ஊத்துது. பிள்ளைங்க வந்து அழுகாதம்மா, நாங்க தண்ணியை ஊத்தி கஞ்சியா சோத்தை சாப்பிட்டுக்கிறோம்னு சமாதானம் சொல்லுச்சுங்க. ஆனாலும் சமாதானம் ஆகாம அழுதுகிட்டே இருந்தா செல்வி. அப்ப ஃபாத்திமா வீட்டுக்குள்ள வந்தா. இவ அழுதுட்டு இருக்கிறத பார்த்து என்னாச்சு, ஏன் அழறன்னு விசாரிச்சா. இவ விவரத்தை சொன்னதும் அவளுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்படியே உன் பொண்ணு பண்ணுனா அது விஷமாயிடுமே, முதல்ல அது குழிய தூண்டி உள்ளார போட்டு மண்ணால மூடுங்க, கோழி நாய் தின்னாலும் விஷமாயிடும், அந்த பாவம் நமக்கு வேணாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் இருங்க நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போய் திரும்பி வந்தா. திரும்பி வந்த அவ கையில 2 பாத்திரங்க இருந்துச்சு. இதுல பிரியாணியும் கறி குழம்பும் இருக்கு. விசேஷக்காரங்க வீட்டுல கொண்டாந்து கொடுத்தாங்க, பிள்ளைங்களுக்கு கொடுங்க, பாவம் ஏமாந்து போயிடுவாங்க. எங்க வீட்டுல சொந்தக்காரங்க அடிக்கடி பிரியாணி கொண்டாந்து கொடுப்பாங்க, அது நாங்க எப்பயும் சாப்பிட்றது தான், இன்னைக்கு நீங்க சாப்பிடுங்கன்னு கொடுத்தா. இதை இங்க கொடுத்தா உங்க சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்க என்று கேட்டாள் செல்வி. ஒலை வச்சுட்டு வந்திருக்கேன், அவர் வர்றதுக்கு லேட் ஆகும், அரிசி போட்டா ரெடி ஆயிடும், ரசம் வச்சு சமாளிச்சுப்பேன் என்றாள் ஃபாத்திமா. ரொம்ப சந்தோஷம் அத்தாச்சி, நீங்க தப்பா நினைக்கலன்னா இங்க ஏற்கனவே வடிச்ச சோறு இருக்கு, அதை எடுத்துட்டு போகலாம்ல என்று சொன்னாள் செல்வி. ஓ, தாராளமா எடுத்துட்டு போறேன், கொடுங்க என்றாள் ஃபாத்திமா. செல்வி பிரியாணியை எடுத்து வச்சுக்கிட்டு பாத்திரத்துல வெள்ளை சாதத்தை எடுத்து கொடுத்தா. கொஞ்சமா கொடு செல்வி, மீதி ராத்திரி நீங்க சாப்பிடலாம்ல, எங்க வீட்டுல ராத்திரி சப்பாத்தி தான், இங்க இருந்தாலும் நீங்க சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சமா எடுத்துட்டு கிளம்புனா ஃபாத்திமா. அப்ப ஃபாத்திமா சொன்னா, எங்களுக்கு பிள்ளை குட்டி இல்ல, இவங்களை பார்த்தா எனக்கு ஒரு ஆறுதலா இருக்கு, இந்த பிள்ளைங்க தான் உன்னோட சொத்து, எங்களுக்கு சொத்தெல்லாம் கொடுத்த அல்லா பிள்ளை பாக்கியம் கொடுக்கல, என்ன பண்ணன்னு கண்ணை தொடச்சிக்கிட்டா. அதை பார்த்து செல்விக்கும் கண் கலங்குனுச்சு. எல்லாம் நல்லபடியா நடக்கும், சீக்கிரமே உங்க வீட்லயும் குழந்தை சத்தம் கேட்கும்னு சொல்லும் போதே அந்த ஊர் மசூதியில ஓதுற சத்தம் கேட்டுச்சு. அதை கேட்டு சந்தோஷமா கண்ணை தொடச்சிட்டு போனா ஃபாத்திமா. அதே நேரத்துல அவ கொடுத்த பிரியாணியை எடுத்து பிள்ளைகளுக்கு தட்டுல போட போன அவளுக்கு கண்ணு மங்களா தெரிஞ்சுது. காரணம் கண்ணுல நிறைஞ்சு நின்ன கண்ணீர் தான். கண்ணீரை தொடச்சிக்கிட்டு பிள்ளைகளை சாப்பிட சொன்னா செல்வி. பிரியாணியை சாப்பிடும்போது பிள்ளைகளோட முகத்துல வந்த சந்தோஷத்துல ஃபாத்திமாவோட முகம் தெரிஞ்சது செல்விக்கு. இந்த கதை நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது kathaigalin rani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.